நம்ம குலசாமியில இருக்கிற மருத்துவ தெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்கு இருபத்தோரு தெய்வம் இருக்குங்க. ஆறு தெய்வம், அஞ்சு தெய்வம், மூணு தெய்வம், நிறைய தெய்வங்கள் இருக்கு. அந்த தெய்வங்கள்ல மருத்துவ தெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? சாமினா என்னங்க, தெய்வம் நினைச்சிச்சு அப்படின்னா அதுக்கு எந்த அவதாரமும் எடுக்கலாம்ல, எப்படியும் காக்கும்ல அப்படிங்கிறது சத்தியமான உண்மைதான். ஆனா இருந்தாலும் குலதெய்வ கும்புகளுக்குள்ள ஒரு சில மருத்துவ தெய்வங்கள் இருக்கும், நமக்காக இருக்கும். அந்த தெய்வத்தை உங்க குலதெய்வத்துக்குள்ள இருக்கிற தெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பொதுவா மருத்துவ தெய்வங்கள் மருத்துவச்சி அப்படிங்கிற பட்டம் பெற்ற தெய்வங்கள்லாம் நிறைய இருக்கு. மருத்துவச்சி அப்படின்னா தாய் பேச்சி இருக்காங்கல்ல, அந்த அம்மாவை பெரியாச்சிய மருத்துவச்சிம்பாங்க. மகப்பேறு பெண்களுக்கு தாயாக, அதே சமயம் பிறந்த குழந்தைக்கு தாயாக மருத்துவத்தை சுகப்பிரசவத்தை வரமாக அளிக்கிற பெருந்தெய்வம் தான் அந்த தாய் மருத்துவச்சி பேச்சி. அப்ப இது போன்ற தெய்வங்கள் உங்க எல்லையில இருக்கா? என் எல்லையில பேச்சு இருக்குன்னா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அந்த அம்மா பாத்துக்கிறோம். என் உடல்ல நோய் இருக்கு, என்னுடைய தேகத்துல, என்னுடைய தோல்ல, என்னுடைய உடல் எல்லாத்துலயும் இருக்கிற எந்த நோயா இருந்தாலும் அந்த அம்மாட்ட போய் நீங்க மண்டி ஓட்டு, தாயே என் உடல்ல இருக்கிற அந்த நோயை நீ தீர்த்து கொடு, உனக்கு பிடிச்சதை செய்யறதா, நீ விரும்பி ஏற்கிற படையில கொடுக்குறேன், நீ விரும்பி ஏற்கிற ஆயுதத்தை செஞ்சு கொடுக்குறேன், நீ விரும்பி ஏற்கிற தழுகைய, நீ விரும்பி விளையாடுற, நீ விரும் விரும்பி ஏற்கிற அந்த சீல புள்ளைய, பொம்மைய, உருவத்தை உனக்கு நான் பரிசா உனக்கு வேண்டுதலா கொடுக்குறேன் தாயேன்னு ஒரே ஒரு வேண்டுதலை வச்சோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் நம்ம குலசாமியில இருக்க அந்த மருத்துவ தெய்வம் நமக்கு காத்து கொடுத்துரும். இதே மாதிரி இன்னொரு தெய்வம் ஐயா லாட சன்னாசி. லாட சன்னாசி எப்படி அப்படின்னா உடல்ல இருக்கிற நோயை போக்கி கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு வரும்ல தீய சக்தி. எனக்கு நோய் தொற்று வருது அப்படின்னா ஒரு சில எனக்கு எதிர்மறை சக்திகளோட தாக்கம் அதிகமாக ஆகும்ல, அந்த அதை தடுத்து நிப்பாட்டுற வேலையை ஐயா லாட சன்னாசி வைப்பாரு. மந்திரத்துக்கு எதிர் மந்திரம், கட்டுக்கு எதிர்கட்டு, வினைக்கு எதிர்வினை, இது போன்று ஒரு செயல்கள் செஞ்சு அந்த வினையை அந்த பக்கமே திருப்பி விட்டுருவார். அப்பேற்பட்ட பெரும் சக்தி கொண்ட பேராற்றல் தான் ஐயா லாட சன்னாசி, தன்னாசி, இது போன்ற சித்தர் பெருமக்கள் கொண்ட பெருந்தெய்வம், அம்சம் கொண்ட பெருந்தெய்வங்கள். சரிங்க, இது இல்லாம மருத்துவ தெய்வம் நிறைய இருக்கு. சரி, உங்க கும்பல இருக்கிற தெய்வங்களோட பெயர்கள் என்ன? அந்த பெயர்கள்ல வச்சு நாம் எப்படி கண்டுபிடிக்கணும்? ஏன் சாமி இந்த சாமி அப்படின்னா அந்த தெய்வத்துல மருத்துவ தெய்வம் எனக்கு எப்படி என்னன்னு எனக்கு தெரியலைங்க அப்படின்னா நல்லா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு வெள்ளிக்கிழமையோ ஒரு செவ்வாய்க்கிழமையோ, ஐயா என் எல்லையில் இருக்க மருத்துவ தெய்வங்களே எனக்கு இந்த குறையை நீக்கி கொடுங்க அப்படின்னு ஒரே ஒரு விளக்க பொருத்தி அந்த தெய்வத்தை நினைச்சு நீங்க இருந்தீங்க அப்படின்னா, நீங்க வைக்கிற கோரிக்கை உங்க தெய்வத்தோட காதுல விழுந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வமே அந்த தெய்வத்தோட பெயரை அடையாளம் காட்டும். கண்டிப்பா அடையாளம் காட்டுங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, குலமக்கள்ல நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை ஒவ்வொன்னையும் ஒவ்வொரு அதிகாரம் கொண்டு தடுத்து காத்து நிற்கிற ஆகச்சிறந்த பணிகள் தான் நம்ம சாமி நமக்கு செஞ்சு கொடுக்கிறது. காவல் தெய்வங்களா நாம செய்யற விளைநிலங்களை பாதுகாக்கிறது, நாம நாம செய்யற தொழில்ல விருத்தியை கொடுக்கிறது, நமக்கு ஒரு குல வாரிசை கொடுக்கிறது, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கிறது, செல்வத்தை கொடுக்கிறது, கல்வியை கொடுக்கிறது, ஒரு நல்ல ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறது, பதவியை கொடுக்கிறது. இது எல்லாமே நம்மளுடைய குல தெய்வங்கள் ஒவ்வொரு அதிகாரங்கள் வச்சிருக்கோம். அந்த அதிகாரங்கள்ல பெருசா இருக்கிறதா மனுஷன் நல்லா இருந்தா தானங்க எல்லாமே. எனக்கு எதுவுமே வேணாங்க, கை கால் சோத்தை கொடுத்தா போதும்னு கேட்பாங்க, வேண்டுவாங்க. அப்ப அது போன்ற வேண்டுதல் எந்த தெய்வத்தோட காதுல கேட்கும் அப்படின்னா, நம்ம கும்பல இருக்கிற அந்த மருத்துவ தெய்வங்களோட காதுல கேட்கும். அந்த தெய்வம் நமக்கு காத்தும் கொடுக்கும். சரி, பதிவுக்கு வருவோமே. எப்படி கண்டுபிடிக்கிறது? என் கும்பல சாமி இருக்குங்க, அந்த தெய்வத்தை என்னுடைய தெய்வத்துல மருத்துவ தெய்வம்னு எப்படி நான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சிவனுக்கு பல அவதாரங்கள், பெருமாளுக்கு பல அவதாரங்கள் இருக்கிற மாதிரி முருகனுக்கு அந்த அந்த படை வீடு அது மாதிரியான ஒரு சில அம்சங்கள், ஒரு சில அவதாரங்கள் இருக்கிற மாதிரி நம்ம குலசாமியிலையும் ஒரு சில அம்சங்கள் அவதாரங்கள் இருக்கும். அதை நாம கண்டுபிடிக்கணும். நல்லா நீங்க எப்படி சொல்றது அப்படின்னா, ஆஹ் குலசாமி கோயிலுக்கு நீங்க உள்ள போகும்போது நல்லா உடம்பு சரியா, உடம்புல ஏதாவது ஒரு குறைபாட்டோட, நல்ல ஒரு அதீத காய்ச்சலா, இல்லை ஏதாவது ஒரு சளி தொந்தரவா, இல்லை ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு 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 உடல்நிலை பிரச்சனையோட நீங்க உங்க குலசாமி எல்லைக்கு நீங்க போறீங்கன்னு வைங்களேன், ஒவ்வொரு சாமியா போங்க. உங்க குலதெய்வ எல்லையில இருபத்தோரு தெய்வம் இருக்குன்னா அந்த இருபத்தோரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு சூடமா பொருத்துங்க. ஒவ்வொரு சூடமா நீங்க பொருத்தி போகும்போது ஏதாவது ஒரு எல்லையில உங்க எப்படி சொல்றது, ஒரு சாமியை போய் நீங்க முன்னாடி போய் கும்பிட போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க உங்களுடைய உடல் வலி, அந்த அந்த ஒரு அலுப்பானது, அந்த சோர்வானது இருக்கும். இன்னொரு தெய்வத்துக்கு போங்க, ஒரு சூடத்தை பொறுத்துங்க. இன்னொரு தெய்வத்துக்கு போங்க, ஒரு சூடத்தை பொறுத்துங்க. மருத்துவ தெய்வம் எங்க இருக்கோ நீங்க அங்க போய் ஒரு சூடத்தை நீங்க பொருத்தும் போது உங்க உடல்ல இருக்கிற சோர்வு, உங்க உடம்புல இருக்கிற வலி எதுவுமே இல்லாம அந்த ஒரு கணம் நீங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி உணர்வீங்க. அதுதான் உங்க மருத்துவ தெய்வம். பிடிச்சுக்கோங்க, பிடிச்சுக்கோங்க.
சத்தியமான உண்மைங்க, சத்தியமான உண்மை. செஞ்சு பாருங்க. என்னங்க நீங்க பொத்தாம் பொதுவா சொல்றீங்களா, யாரும் தயவு செய்து நினைக்காதீங்க. இதை செஞ்சு பாருங்க. நீங்க அப்படி உணரலை அப்படின்னா இதே பதிவில் நீங்க என்னை திருப்பி கேளுங்க. ஏன் அப்படின்னா எல்லா கும்புகள்லையும் ஒரு மருத்துவ தெய்வம் கண்டிப்பா இருக்கும், சத்தியமா இருக்கும், சத்தியமா இருக்கும். அது நமக்கு தெரியாம கூட இருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதா இந்தந்த வழிமுறைகள் தெரியலங்க. பிடிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுடைய தலைமுறை தலைமுறை பிள்ளைகளுக்கு நம்ம சாமியப்பா அங்க போய் ஒரு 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 நினைச்சுக்கப்பா, ஒரு காணிக்கை எடுத்து வைப்பா, சரியாயிரும். அங்க போய் அந்த தெய்வத்துக்கு ஒரு படையலை கொடுப்பா. நீங்க அந்த தெய்வத்தை குறிப்பிட்ட தெய்வத்தை நீங்க அடுத்து நீங்க வணங்கி வந்தாலே எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துரும். சரி, இது இல்லாம வேற என்ன, வேற எப்படி கண்டுபிடிக்கிறது கும்பல இருக்கிற மருத்துவ தெய்வத்தை அப்படின்னா, இதே மாதிரி ஒரு உடல்நிலை சரியில்லாம இருக்கீங்கன்னு வைங்களேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனசுல பரிபூரணமா நினைச்சு, ஐயா நீ எனக்கு இதை நீ சரி பண்ணி கொடு, தாயே நீ எனக்கு இதை சரி பண்ணி கொடு அப்படின்னு அந்த தெய்வத்தை நினைச்சு ஒரே ஒரு எலுமிச்சங்கனியை உங்க தலைக்கு தலைமாட்டுல நீங்க வச்சு அந்த தெய்வத்தோட பெயரை உங்க நாவால உச்சரிச்சு, என் எல்லையில எந்த தெய்வமாக இருந்தாலும் என்னைய காத்து பிணி நோயிலிருந்து காத்து கொடுக்குற எந்த தெய்வமாக இருந்தாலும் நீ வந்து நான் உன்னை உண்மையா நான் வணங்கி வந்தது உண்மையா இருந்தா நீ வந்து என்னை காத்து கொடுக்கணும் ஐயா தாயேன்னு நீங்க வணங்கிட்டு அதுல பேசுங்களேன். நீங்க தலைக்கு வச்சிருக்க அந்த எலுமிச்சம்பழத்துல அந்த சாமி பேசும். உங்களுக்குள்ள இருக்கிற அனைத்தையும் அந்த எலுமிச்சம்பழம் உள்வாங்கிக்கிறோம். அந்த அம்மா வந்து உட்கார்ந்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிணி, அந்த நோய், வலி, வேதனை எல்லாத்தையும் அந்த எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிறோம். நீங்க அன்று இரவு சுகமா, ஆரோக்கியமா, நலமா உங்களால உறங்கி எந்திரிக்க முடியும். இதுவும் நடக்கும். இதெல்லாமே செய்முறை விளக்கம் தாங்க. பொத்தாம் பொதுவால இதை செஞ்சு பாருங்க. அது நடக்கல அப்படின்னா அது என்ன ஏதுன்னு நீங்க திருப்பி கேளுங்க. சரி, இது எல்லாம் போக நம்மளுடைய கும்புகள்ல இருக்கிற பெரியோர்கள், நம்ம கும்புகள்ல இருக்க முன்னோர்கள், நம்ம கும்புகள்ல இருக்க சாமியாடி வரும் மக்கள்கிட்ட நீங்க போய் ஐயா நம்ம கும்பல இருக்கிற மருத்துவ தெய்வம் யாருன்னு நீங்க கேளுங்களேன், சத்தியமா சொல்லுவாங்க. ஏ என்னப்பா யாரும் கேட்காத கேள்வியை நீ கேட்கிற, இந்தா இருக்காயா, இவதாயா, இந்தா இவருதாயா, இதை நினையா உனக்கு சரி பண்ணி கொடுப்பா அப்படின்னு அந்த முன்னோர்கள் சொல்லுவாங்க, அந்த முதியவர்கள் சொல்லுவாங்க, அந்த சாமியாடி வரும் மக்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் அதனால இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சு வச்சுக்கிறணுங்க. நம்ம திடீர்னு நம்மளுடைய குழந்தை குட்டிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா திடீர்னு தாயை நினைக்கணும். ஒரு ஒன்னே ரெண்டு ரூபா காணிக்கை எடுத்து கட்டி, ஒரு பதினோரு ரூபாய காணிக்கைய, ஒரு ஐம்பத்தோரு ரூபாய காணிக்கையை கட்டி அந்த அம்மாவை நினைச்சு விபூதியை போட்டு பாருங்க. வலி அதிகமாக இருந்தாலும் குறைச்சு கொடுத்துரும். நமக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, நமக்கு வர்ற பெரும் இழப்பை தடுத்து கொடுத்துரும். சத்தியமா நடக்கும், உண்மையா நடக்கும். அதனால இன்னைக்கு நான் இது போன்ற விஷயங்கள் நிறைய இருக்கு. மருத்துவ தெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை, தெய்வத்தை தெய்வம் இருக்கப்பா என் சாமி எனக்கு என்னதான் ஆனாலும் இருக்கிற சாமி என்னை காத்து கொடுத்துரும், அதுக்கப்புறம் நான் மருத்துவமனைக்கு நான் போய் பார்த்துக்கிறேன்னு இருக்கிற சனங்களுக்கு, குலதெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற சனங்களுக்காக இதை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.